இவ்வளோ இருட்டில் எங்கடா போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வாங்க சொல்கிறேன். நானும் மார்கழி மாதம் பிறந்ததுலேருந்து ஒரு நாளாவது தனுர் பூஜையில் போய் கலந்துக்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாலும் வாங்கி வச்சிட்ருக்கேன் அபிஷேகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. ஆனால் போகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. ஸோ இன்றைக்கும் போகிற மாதிரி ஐடியாலெல்லாம் இல்லை, எதேச்சையாக இன்றைக்கி கிளம்பி போயிட்டு வந்துட்டேன். வழக்கம் போல் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து வாசலுக்கும் கோலம்லாம் போட்டுட்டேன். திடீர்னு ஒரு ஞானோதயம், இன்றைக்காவது கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு. அதனால் முதல்ல பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி தூபம்லாம் காமிச்சிட்டு வாங்கி வச்சுருந்த பாலை எடுத்துகிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடியே கோவிலுக்கு போயிட்டேன். அப்போ தான் வந்து பூஜையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அபிஷேகம்லாம் பார்த்தேன், ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. என்னோடய லைஃப் டைம்லேயே ஃபஸ்ட்டு அட்டன் பண்ண தனுர் பூஜை இதுதான். ஸோ அபிஷேகம்லாம் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரே ஒரு செவ்வரளி கிடச்சிது, அதை வந்து முருகர் படத்துக்கு வச்சுட்டு சத்கோண தீபம் ஏற்றி வேல்மாறலும் படிச்சுட்டேன். இன்றைக்கி பூஜை ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி டேவும் ரொம்பவே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சுங்க. Thank you.